ஒரு பெரிய நிலையான உற்பத்தி முன்னேற்றத்தில், ஜின்ஜியாங்கில் உள்ள சீன ஆராய்ச்சியாளர்கள் பாலைவன மணல் மற்றும் பருத்தி தண்டுகள் போன்ற விவசாய கழிவுகளிலிருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு புரட்சிகரமான கல் காகிதத்தை வெற்றிகரமாக உருவாக்கியுள்ளனர். இந்த புதுமையான செயல்முறை காடழிப்பை நேரடியாக கையாளுகிறது மற்றும் நீர் நுகர்வை குறைக்கிறது, ஏனெனில் இதற்கு மரக்கூழ், நீர் அல்லது வெளுக்கும் இரசாயனங்கள் தேவையில்லை. முதன்மை மூலப்பொருட்கள் ஏராளமான பாலைவன மணல் மற்றும் விவசாய கழிவுகளிலிருந்து வரும் இழைகளிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட கால்சியம் கார்பனேட் ஆகும். அவை நச்சுத்தன்மையற்ற பிசின் பைண்டருடன் இணைக்கப்பட்டு, சூடாக்கப்பட்டு, தாள்களாக சுருக்கப்படுகின்றன. இந்த உற்பத்தி மாதிரி பாலைவன பகுதிகளுக்கு அருகிலுள்ள மொபைல் தொழிற்சாலைகளில் சோதிக்கப்படுகிறது, வறண்ட நிலத்தை நிலையான உற்பத்தி மண்டலங்களாக மாற்றுகிறது. இறுதி தயாரிப்பு நீர்ப்புகா, எண்ணெய் எதிர்ப்பு, கண்ணீர் எதிர்ப்பு மற்றும் நீடித்தது. இது பேக்கேஜிங், குறிப்பேடுகள் மற்றும் சுவரொட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு பயன்பாடுகளுக்கு ஏற்றதாக அமைகிறது. கல் காகிதம் நூறு சதவீதம் மறுசுழற்சி செய்யக்கூடியது என்றாலும், பிளாஸ்டிக் பைண்டர் இருப்பதால் பாரம்பரிய காகிதத்திலிருந்து தனி செயலாக்க நீரோட்டம் தேவைப்படுகிறது. இந்த முயற்சி பாலைவன பொருளாதாரங்களுக்கு குறிப்பிடத்தக்க பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் வாய்ப்பை வழங்குகிறது மற்றும் அதிக சுற்றுச்சூழல் உணர்வுள்ள உற்பத்தி நடைமுறைகளை நோக்கி ஒரு பெரிய மாற்றத்தை குறிக்கிறது. வணிக மேம்பாட்டு திட்டமிடுபவரும் சமூக நலத் திட்டமிடுபவருமான திரு பாரத் கிஷோரின் கருத்தை பார்ப்போம்.
வணக்கம். டெசர்டில் இருக்கக்கூடிய மண்கள், மண் துகள்கள் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர்ஸ் செய்யலாம் அப்படிங்கிறது வந்து சைனாலேருந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு. இது ஆல்ரெடி ஒரு இன்வென்ஷன் வந்து நிறைய பேர் கண்டுபிடிச்சிருந்தாலுமே ஒரு எஃபெக்டிவான ஒரு ஃபார்முலாவில் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. சைனா அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி ஒரு டாப் எக்கானமிக் கண்ட்ரிஸ் தான். அவங்க பேர் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறதுல வந்து அவங்க ஆல்ரெடி பேர் போனவங்க தான். ஸோ அவங்க மறுபடியும் அவங்க திறமையை இது காமிச்சிட்டாங்க. நம்ம சைனீஸாக இருந்தாலுமே நம்மளோட அவங்களோட டேலண்ட்டை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் இந்த விஷயத்தில். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு டெசர்ட் சாண்ட்ஸில் செய்யப்பட்ட ஒரு பேப்பர்ஸ் இது வந்து மார்க்கெட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக அதிக அளவிலான மரங்கள் வந்து வெட்டப்படாமல் தடுக்கப்படும் பேப்பர் மேனுஃபேக்சரிங்காக. அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான இயற்கை வளங்கள், மரம் சார்ந்த, ஃபாரஸ்ட் சார்ந்த, காடுகள் சார்ந்த இயற்கை வளங்களை வந்து காப்பாற்றலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு பேப்பர்ஸ் வந்து டெசர்ட் சாண்ட்ஸில் உருவாக்கப்பட்ட பேப்பர்ஸ் வந்து ரீயூசபிள் பண்ணக்கூடிய பேப்பர்ஸ் தான். ஸோ அதனாலேயும் நம்மளுக்கு வந்து இதில் இது மூலமாக நமக்கு நிறைய லா ஆதாயங்கள் இருக்குது, லாபம் இருக்குது.
ஸோ அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பேப்பர்ஸை வந்து சைனாவில் இருக்கக்கூடியவங்க கண்டுபிடிச்சிட்டாலுமே நிறைய ஏழை நாடுகள், நிறையா வந்து ஏழை ஏழை பொருளாதாரம் வந்து பெருசாக மேம்படாத பகுதிகள், அது எந்த நாட்டில் எந்த இடமாக கூட இருக்கலாம், அந்த இடங்களில் வந்து இந்த மாதிரியான டெசர்ட் சாண்ட்ஸ் இருக்க இருக்கிற பட்சத்தில் அந்த மாதிரியான தொ தொழில்களை வந்து அந்த மாதிரியான இடத்துல ஸ்டார்ட் பண்ணி பண்ணுறது, அந்த மாதிரியான இடங்களுக்கு உண்டான கவர்மெண்ட்ஸ் வந்து இது சப்போர்ட் பண்ணணும். இது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறைய விதமான டெசர்ட் சாண்ட்ஸில் வந்து பேப்பர்ஸும் தயாரிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட எக்கனாமி வந்து இதை தயாரித்து எக்ஸ்போர்ட் பண்ணணும் இன்டர்நேஷ்னல் லெவலில். ஸோ வந்து அவங்களோட எக்கனாமி கம்மியான டெசர்ட் அப்படிங்கிற மூலமான அவங்களோட கம்மியான எக்கனாமி வந்து க்ரோனப் ஆகும். இதனால் அவங்களுக்கு தொழில் மேம்பாடாக வரும், எக்கனாமிக் க்ரோனப் வரும். அது மட்டும் இல்லாமல் காடுகள் நிறையா வந்து சேவ் பண்ணப்படும். பேப்பர் பேப்பர்ஸ்க்காக வெட்டப்படுற காடுகள் வந்து நிறைய சே மரங்கள் சேவ் பண்ணப்படும். அது மட்டும் இல்லாமல் இது பேப்பர்ஸ் மட்டும் இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான வந்து பிரிக்ஸும் வந்து பிளாக்ஸ், அவ்வளோ blocks, construction blocks, wall blocks, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த மாதிரியான பேப்ப டெசர்ட் சாண்ட்ஸில் யூஸ் பண்ணி நேனோ டெக்னாலஜியில் வந்து நம்ம நிறையா நிறையா இந்த மாதிரி அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்கன்னா, மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தாங்கன்னா அதிக அளவிலான இயற்கை வளங்களை வந்து பாதுகாக்கலாம். மற்ற அது மட்டும் இல்லாமல் டெசர்ட்ஸில் இருக்கிறவங்களோட தொழிலும் வந்து அதிகமாக மேம்பட வாய்ப்பு இருக்குது. அந்த அந்த மக்களோட எக்கனாமிக்கலும் அதிகமான இடத்துல மேம்பட வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். இது பாரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நல திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.